ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் வந்து சமையல் வழியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா ஒரு வாழைப்பூ வச்சு ஒரு சிப்ஸ் மாதிரி, ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி தான் நம்ம உருளைக்கிழங்குலாம் செய்ய போகிறோங்க. அதே மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வாழைப்பூ எடுத்திருக்கேன். நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இதை வந்து வந்து நம்ம பொரியல் மாதிரி பண்ணலாம், கூட்டு மாதிரி பண்ணலாம், வாழைப்பூ வடை கூட பண்ணலாம். ஆனால் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். சில்லி பவுட்ரு, அப்புறமா வந்து தனியா பவுட்ரு கொஞ்சம், கரம் மசாலா தூள் கொஞ்சம், கொஞ்சோண்டு சால்ட்டு கொஞ்சம், நம்ம கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால தான் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் அரிசி மாவு உங்களுக்கு நான் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கொஞ்சம் மெலிசாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் இதுவாக வரணும்னா கொஞ்சம் கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கடல மாவு அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறைய வரணும், நிறைய பேர் சாப்பிட்ணுன்னா இல்லை கொஞ்சம் கடல மாவு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நான் உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட நம்ம மொறு மொறு செஞ்சு கூட சாப்பிட்லாம். நான் வந்து இதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் கெட்டியாக பதமாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதை உங்களுக்கு கலருக்கு வேணுன்னா கேசரி பவுடரும் மிக்ஸ் பண்ணிங்க, கொஞ்சம் கலராக தெரியும் பார்க்குறதுக்கு, பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கலர்ஃபுல்லாகவும் தெரியும் பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சம் ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் திட்டமாக அது நல்லா கலக்கி போகிற அளவுக்கு கொஞ்சம் நார்மலாக கலக்கி எடுத்துங்க. இந்த மாதிரி பாருங்கள், நான் நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன் பாருங்கள். திட்டமாக இருக்குது பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், ஸ்டேஜில் வாழைப்பூவை எடுத்து அதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வாணல் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். எண்ணெய் வந்து கொஞ்சம் மிதமான சூடில் வரட்டும். ரொம்ப தீயிற மாதிரி காஞ்ச மாதிரி இருந்தால் தீஞ்சிடும். போட்ட உடனே கொஞ்சம் சிம்மில் தானே வச்சுருக்கேன் நான். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சி வந்தது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் நம்ம கலக்கி வச்ச மசாலாவில் இந்த வாழைப்பூவை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாருங்கள், போட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் இதை மாதிரி வாழை பசங்க யாருன்னா இதை மாதிரி வாழைப்பூலாம் சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த கசப்பு துவர்ப்பு வந்துன்றதே தெரியவே தெரியாது. பெண்களுக்கு வந்து இது கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்றாங்க. வாரத்துக்கு 3 நாளாக சேர்த்துங்க. இந்த மெனோபாஸ் டைமில் பெண்களுக்கு 45 வயசு மேலே கொஞ்சம் ஹெவியாக போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த கர்ப்பப்பை பிரச்சனை நிறைய வரும். அப்போ இதை மாதிரி வாரத்துக்கு ஒரு 3 நாள் சேர்த்துக்குங்களேன். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது.
நானும் இது மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் இப்போ சரியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த மருத்துவ குணம் கொண்டது வாழைப்பூ. இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிறிஸ்பி மொறு மொறுன்னு நல்லா செவ செவன்னு பார்க்கவே இந்த 65 மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை நண்பர்களே.